வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நான் சொல்றதை கேட்டு நடங்க அப்படின்னு ஒரு பக்கம் பெரியவர், இல்ல இல்ல இது யாருடைய சொத்தும் கிடையாது அப்படின்னு அதை மறுக்கும் சின்னவர். புரிஞ்சிருப்பீங்க. நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது நாளாக, அதாவது ஏறக்குறைய கிளைமாக்ஸ் கட்டத்துக்கு வந்துருச்சு. அப்பா மகனுக்கு இடையிலான அந்த வாருங்க பரபரபரன்னு இருந்துகிட்டு இருக்கு பாமக. புரிஞ்சிருப்பீங்க. Ramadoss வெர்சஸ் Anbumani. நேற்றைக்கு தான் உன்னை நான் செஞ்ச பெரிய தவறு, உன்னை நான் மத்திய அமைச்சர் ஆக்குனது தான் அப்படின்னு அன்புமணியை அட்டாக் செஞ்சு பல விஷயங்களை டார்கெட் செஞ்சு பேட்டி கொடுத்திருந்தாரு ராமதாஸ். முக்கியமா கண் கலங்கி போய் நிறைய விஷயங்களை பகிர்ந்திருந்தாரு. இன்றைக்கு அன்புமணி மூன்று நாட்களுக்கு தொடர்ந்து ஒரு கூட்டத்தை, மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை முன்னெடுத்திருக்காரு. போட்டி கூட்டமா அப்படின்னா தெரிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நிறைய பேரை நீக்கிறாரு ராமதாஸ். இவரு உடனே அவங்கள மறுபடியும் சேர்க்கிறாரு அன்புமணி. என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? ஏறக்குறைய உடையும் தருவாயில், அதாவது பேட்டி கொடுக்குறவங்களாம் நாங்க என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு புலம்புறாங்க. அந்த ஒரு கட்டத்துல இருந்துட்டு இருக்கு பாமக. ராமதாசுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன, அன்புமணியுடைய அடுத்த கட்ட மூவ் என்ன, ரெண்டு பேரையும் சமாதானம் செய்ய சிலர் முயற்சி செய்யறாங்க. அங்க என்ன நடந்தது, இப்படி பாமகவை சுற்றி கொண்டு இருக்கிற அத்தனை விதமான அந்த பின்னணி தகவல்கள் ஃபாலோ அப்பா பார்க்கலாங்க. இன்னொரு பக்கம் அந்த இரண்டு சீட்டுக்காக ஒரு பெரிய வாரே நடந்துகிட்டு இருக்கு அதிமுகக்குள்ளார. பலரும் எடப்பாடி அவருக்கு உட்கட்சிக்குள்ளார இருந்தோ எதிர்பார்ப்புகளின் மூலமாக நெருக்கடிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ராமதாஸின் ஆக்ஷன், அன்புமணியின் பதிலடி அட்டாக், தனித்து விடப்படுகிறாரா ராமதாஸ்? உச்சகட்ட பரபரப்பில் பாமக. சென்னை சோழிங்கநல்லூர்ல இருக்கக்கூடிய ஒரு திருமண மண்டபத்துல ஆறு மாவட்ட நிர்வாகிகளுக்கான ஆலோசனை கூட்டமும் இன்றைக்கு அரங்கேறினதுங்க. அந்த கூட்டத்துக்கு காலையிலேயே திரு anbumani ramadoss அவரு வந்தாரு. வரப்பவே தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க அப்படின்னு எக்கச்சக்கமான பாமக நிர்வாகிகள் தொண்டர்கள்லாம் முழக்கங்களை எழுப்புனாங்க, ஆறாவரம் செஞ்சாங்க. நல்ல கூட்டம் கூடியது. அதற்கேற்பவே அப்படியே சிரிச்சபடியே கூட்டத்துக்குள்ளார போனவர் நமக்கு எப்பவுமே மருத்துவர் ஐயா தான், அவருடைய கொள்கைகள் வழியில நின்று நாம பாமகவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம், தொண்டர்கள் இல்லைன்னா நம்முடைய பாமக கட்சியே கிடையாது, நான் என்ன வந்து தலைவராக பொதுக்குழு கூடி தேர்வு செஞ்சிருக்கீங்க, அந்த வகையில நானும் ஒரு தொண்டர் தான், கட்சிக்காக உழைக்கக்கூடிய ஒரு தொண்டர் தான் அப்படின்னு சுருக்கமாக தன்னுடைய உரையை முடிச்சுக்கிட்டாரு திரு அன்புமணிங்க.
அவர் பேசிய இந்த கூட்டத்துடைய ஒவ்வொரு மினிட்டும் அதே நேரத்துல இன்னொரு பக்கம் தைலாபுரத்துக்கு லைவ் காட்சிகளாகவும் பறந்தபடி இருந்தது. அங்கிருந்து வாட்ச் பண்ணிட்டு இருந்த நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் வழக்கத்தை விட கூடுதலாக முகம் சிவந்தது. இதுல முக்கியமா பாமக யாருடைய தனி சொத்தும் கிடையாது அப்படின்னு அன்புமணி பேசினதுதான் ராமதாஸ கூடுதலாக முகம் சிவக்க வச்சிருக்குங்க. கோபத்துடைய உச்சத்துக்கே போயிருக்காரு. ஏன்னா இதற்கு முன்னதாக பாமகவை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் அவர் வைக்கின்றது தான் சட்டமா இருந்தது. அவர் தான் லீட் பண்ணி எல்லா விஷயங்களையும் முன்னெடுத்துட்டு போனாரு. போன கூட்டத்திலையும் கூட நான் சொல்றதை கேட்டு நடக்கணும், இல்லைன்னா யாரா இருந்தாலும் கட்சி விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் யாருடைய தனி சொத்தும் கிடையாதுன்னா உங்களுக்கு பாமக சம்பந்தம் இல்லை, இதே மாதிரி நீங்க தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்தா அப்படின்னு ஒரு சீக்ரெட் எச்சரிக்கை கொடுக்கிற துணியில தான் அன்புமணி பேசியிருக்காரு அப்படிங்கிறாங்க. ஒண்ணு. இரண்டாவது, மாவட்ட செயலாளர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று மாவட்ட செயலாளர்கள்ல இருபத்தி ரெண்டு பேர் இந்த கூட்டத்துல ஆஜராகிட்டாங்க. மருத்துவர் பெரியவர் வந்து கூட்டின கூட்டத்துக்கு பெரிய அளவுல யாருமே வரல மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் அணிகளுடைய கூட்டத்துக்கு. அதே நேரத்துல அன்புமணி கூப்பிட்ட உடனே இங்க இவ்வளோ பேர் திரண்டு இருக்காங்க. இது பெரியவரை ரொம்பவே சீண்டி பார்த்திருக்கு. அன்புமணியை பொறுத்த வரைக்கும் உங்க பின்னாடி கட்சி இல்லை, என் பின்னாடி தான் கட்சி இருக்கு, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு செயலால இந்த விஷயங்களை உணர்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறாங்க அவங்களுடைய ஆதரவாளர்கள். மூன்றாவதாக, ஏற்கனவே பொருளாளர் திலகபாமா அவர்களை பொறுப்புல இருந்து நீக்கினாரு பெரியவர் மருத்துவர். ஆனா அவங்க இன்றைய அன்புமணியுடைய கூட்டத்துல மேடையில இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, அவங்கள மறுபடியும் அவங்க தான் பொருளாளர் அப்படின்னு அதை நிறுவினாரு அன்புமணி. உடனடியாக மீண்டும் திலகபாமாவை நீக்கி அறிவிச்சாரு. அதோடு மட்டும் இல்லாம கடந்த ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை பொருளாளராக இருந்த திருப்பூரை சேர்ந்த திரு அன்சூர் ஹுசேன் அவரை மறுபடியும் பொருளாளராக நியமித்தாரு மருத்துவர் ராமதாஸ். உடனடியாக மறுபடியும் திலகபாமா தான் பொருளாளர் அப்படின்னு அறிக்கை வெளியிட்டாரு அன்புமணிங்க. இவங்க நீக்கிறதும் அவங்க சேர்க்கிறதும் மறுபடியும் நீக்கிறதும் புதியவரை சேர்க்கிறதும் இவங்க அவங்கள நீக்கிட்டு பழையவரை சேர்க்கிறதும் அப்படின்னு இந்த ஆட்டத்தெல்லாம் பார்த்துட்டு பாமகவுடைய தொண்டர்கள்லாம் என்னப்பா அப்படின்னு புலம்ப தொடங்கிட்டாங்க. இப்படி ஒவ்வொருத்தருடைய மன ஓட்டமும் பாமகவுடைய தற்போதைய நிலை, குறிப்பா நிர்வாகிகள் தொண்டர்களுடைய நிலையும் அவங்க ஒரு குழப்பத்துல இருக்காங்க அப்படிங்கிறதையும் பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக காட்டுவதாக இருக்குங்க. அப்பா மகன் மோதல், சமாதான முயற்சியில் சகோதரி. நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது நாளில் பரபரப்பாக ஓடும் ஆக்ஷன் அரசியல். மே இருபத்தி ஒன்பதாம் தேதி மருத்துவர் திரு ராமதாஸ் இப்படி ஓப்பனாக திரு அன்புமணியை அட்டாக் செஞ்ச உடனே இங்க அன்புமணி அவர்களுடைய டீம் எல்லாருமே கொதிச்சு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இனியும் நம்ம அமைதியா இருக்கக்கூடாது, நம்ம ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு காமிச்சிடணும் அப்படின்னு ஆக்ரோஷப்பட்டாங்க. அதில் ஒன்றாகவும் மூன்று நாட்களுக்கான மாவட்ட செயலாளர்களுடைய கூட்டத்தையும் கூட்டியிருக்காரு. முதல் நாள் இன்றைக்கு நடந்திருக்கு, வெயிட்டை காமிச்சிருக்காரு. அடுத்து பொதுக்குழுவை கூட்டி தான் தான் தலைவர் என்பதையும் நிரூபிக்கணும், சட்டப்படியும் நம் கையில தான் கட்சி இருக்கு என்பதையும் பொது சமூகத்தின் முன்பு உணர்த்தணும் அப்படின்னு ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்துல ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளராக அன்புமணி அவர்களால அவர் பின்னாடி இருக்கிறவங்களெல்லாம் நீக்கிட்டு இருக்காரு, புதியவர்களை பொறுப்புகளையும் நியமிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய முடிவு, அவருடைய செயல்பாடுகள் தன்னிச்சையா இருக்கு அப்படின்னு அதை எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னும் அன்புமணி அவர்களுடைய டீம்லாம் கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியாக யுத்தம் மூர்க்கம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. இதற்கிடையில நேற்றைக்கு எல்லா விஷயங்களையும் கண் கலங்கி மருத்துவர் வந்து போட்டு உடைச்சிட்டதால உடனடியாக குடும்பத்துக்குள்ளாரியும் பெரும் அதிர்வுகள். குறிப்பா மருத்துவருடைய இந்த பேச்சை கேட்டு டென்ஷன் ஆகி பதிலடியாக ஆக்ரோஷமாக எங்க அன்புமணி பொங்கிருவாரோ கோவப்பட்டுருவாரோ அப்படின்னு அவரை சமாதானப்படுத்தக்கூடிய முயற்சியில உடனடியாக இறங்கினாங்க சகோதரி கவிதா அவர்கள். அதே நேரத்துல எல்லாவற்றையும் பொது இடத்துல போட்டு உடைக்கணுமா அப்படிங்கிற ரீதியில அப்பா கிட்டையும் மனம் திறந்து சில விஷயங்களை பேசியிருக்காங்க. இதற்கிடையில அன்புமணியோ மற்றொரு சகோதரியான அக்காவான காந்திமதி அவர்கள், அவங்களுடைய கணவர், அப்புறம் திரு முகுந்தன் உள்ளிட்ட எல்லோருமே இந்த டீம் பக்கம், அதாவது இங்க நாங்க தான் தலைமை அப்படிங்கிறத அவங்கள அக்செப்ட் பண்ணிக்க சொல்லுங்க, அவங்க அக்செப்ட் பண்ணி கேட்டு நடந்துகிட்டா இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அன்புமணி அவரும் அந்த விஷயத்த முன் வச்சிருக்காரு. அதாவது முகுந்தனு டோட்டலா சரண்டர் ஆகிடணும் அப்படிங்கறதான் அன்புமணியுடைய எதிர்பார்ப்பு. இதை பூர்த்தி செய்யற மாதிரி தான் உடனடியாக திரு முகுந்தனும் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு அவரும் அறிவிச்சிருந்தாரு. எனக்கு குலதெய்வம் மருத்துவர் ராமதாஸ் ஐயா, அதே போல இனி எதிர்காலங்கிறது அன்புமணி அவர்கள் தான் அப்படின்னும் அதுல கோடிட்டு காட்டியிருந்தாரு. பாமகங்கிற பெரிய கட்சி, மூன்றாவது பெரிய கட்சி தமிழ்நாட்டில் சிதறி போயிடக்கூடாது, உடைஞ்சிடக்கூடாதுங்கிற எதிர்பார்ப்பு குடும்பத்துக்குள்ளாரியும் இருந்தது. ஆனா முகுந்தன் இப்படி சட்டுன்னு ராஜினாமா பண்ணது பெரியவர் மருத்துவர் ராமதாஸ ரொம்பவே அப்செட் ஆக்கியிருக்கு. அப்ப எல்லோரும் என்ன தனிச்சு விடுறீங்களா, அப்ப அந்த டீம் பக்கம் சேர்றீங்களா, இந்த கட்சிக்காக எவ்வளோ தூரம் பாடுபட்டு இந்த கட்சி இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டு வந்திருக்கோம், ஆனா அப்படிப்பட்ட எனக்கு எதிராகவே செயல்படுறாங்களா, நான் பார்த்து பதவி வாங்கி கொடுத்த ஒரு பையன் அப்படின்னு அவருக்கு கோபம் குறையலைங்க அன்புமணிக்கு எதிராக. இப்படி அப்பா மகன் ரெண்டு பேருமே மாறி மாறி அந்த ஈகோல அவங்க வந்து உறுதியா இருக்காங்க. எப்படி இவங்களை சமாதானப்படுத்துறதுன்னு குடும்பமே தெரியாம குழம்பி போய் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாமகவுடைய முக்கியமான தலைவர்களும் முயற்சி செஞ்சாலும் பெரிய அளவுல அது ஒர்க் அவுட் ஆகல. அதனால தான் கோகா மணி அவர்களுடைய ஸ்பீச்லையும் இன்னொரு பக்கம் இந்த பக்கம் அருள் அவர்களுடைய ஸ்பீச்சு இவங்களுடைய ஸ்பீச்செல்லாம் வெளிப்பட்டிருக்கு. அதாவதுங்க, போன ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி புதுச்சேரியில பொதுக்குழு கூட்டத்துல வெடிச்ச இந்த பஞ்சாயத்து இன்றைக்கு மே முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பார்த்தோம்னா ஏறக்குறைய நூத்தி ஐம்பத்தி மூன்றாவது நாளில் கிளைமாக்ஸ் கட்டத்துக்கும் வந்திருக்கு. இந்த பிரச்சனையை சுமூகமா முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் திரு முகுந்தனை இளைஞரணி பொறுப்புக்கு கொண்டு வந்தாரு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மருத்துவர் ராமதாஸ். அதே முகுந்தனே மே இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த பதவி எனக்கு வேணாம் அப்படின்னு ராஜினாமா செஞ்சிட்டாரு. சுமூகமா முடிச்சுக்கணும்னு நினைச்சாரு நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது நாளில். ஆனாலும் அப்பா மகன் ரெண்டு பேருமே இந்த கிளைமாக்ஸை இன்னும் இன்னும் ஆக்ஷனாக அதிரடியாக கொண்டு போயிட்டே இருக்காங்க அப்படின்னு வேதனைகளை பகிர்ந்துக்கிறாங்க எந்த பக்கமும் சாராத பாமகவுடைய அடிமட்ட தொண்டர்கள். Ramadoss அன்புமணி வார் கூர்ந்து கவனிக்கும் ஸ்டாலின் எடப்பாடி, what next? மருத்துவர் திரு ராமதாஸ் அவரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ஜீரோல இருந்து தொடங்கவும் தான் தயார் அப்படிங்கிறத உணர்த்தணுங்கிறதுல உறுதியா இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் ஆஹ் திரு அன்புமணி அவருடைய கை ஓங்கியதாக இருந்தா அவர் பக்கம்தான் அதிக மாவட்ட செயலாளர்கள்லாம் இருக்காங்கன்னு காமிச்சாருன்னா, இவரு ஒரு மாவட்டம் விடாம வீதி வீதியாக கிராமம் கிராமமாக பயணிக்கவும் திட்டமிட்டிருக்காரு. குறிப்பாக பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் அந்த உள் இடஒதுக்கீடு வன்னியர் சமூகத்துக்கான அந்த விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு எல்லா பக்கமும் சுற்றுப்பயணம் போகவும் திட்டமிட்டிருக்காரு மருத்துவர் ராமதாஸ்ங்க. முதிய வயதிலும் இப்படி எல்லா பக்கமும் அவர் பயணிச்சா அவர் மீது அனுதாபமும் அதிகரிக்கும். அதே போல பாமகவுடைய அந்த வாக்காளர்கள்னு பார்த்தோம்னா நாற்பத்தஞ்சு ஐம்பது வயதை கடந்தவங்க தான் அதிக அளவுல இருக்காங்க. அவங்க மருத்துவர் ராமதாஸ் அவரை பார்த்து தான் அவங்களுடைய ஸ்டேபிளான வாக்காளர்களாக இருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையும் பார்த்தோம்னாலும் பாமகவுக்கு அவங்க அதிகாரத்துல இருந்தாலும், பாமகவுக்கு எம்எல்ஏக்கள் அதிகமாக இருந்து இல்லாம போனாலும் அந்த ஐந்தரை பர்சன்ட் வாக்குகள் முன்ன பின்ன ஆனாலும் குறையாம அப்படியே இருந்துகிட்டு இருக்கு. அதற்கு காரணம் மருத்துவர் ராமதாஸ் தான். சோ அதை வைத்து எல்லா பக்கமும் பயணிக்கவும் திட்டமிட்டிருக்காரு. இதுல ராமதாஸ் ஸ்கோர் பண்ணிடக்கூடாது அப்படின்னு உடனடியாக திரு அன்புமணி அவரும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் முதற்கட்டமாக வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொகுதிகளுக்கும் தீவிர சுற்றுப்பயணம், தேர்தலை ஒட்டி தீவிர சுற்றுப்பயணம் போகணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. அடுத்து தாங்கள் வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய ஐம்பது தொகுதிகளில் தீவிரமாக களப்பணி ஆற்றுவது, அங்க எல்லாமே anbumani ramadoss பயணிக்கிறது அப்படின்னும் திட்டமிட்டிருக்காங்க. மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அணிகளுடைய கூட்டங்களை எல்லாம் அடுத்தடுத்து கூட்டி அதுல திரளும் கூட்டத்தின் மூலமாக யார் பலமாக இருக்காங்க, இதன் மூலமாக பாமக யார் கையில் இருந்தா சரியா இருக்கும் அப்படின்னு பொது சமூகமே புரிஞ்சிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதையும் அடுத்தடுத்து முன்னெடுக்கவும் திட்டமிட்டிருக்காரு திரு அன்புமணி அப்படிங்கிறாங்க அவங்களுடைய டீம்ல. அதே நேரத்துல முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், இன்னொரு பக்கம் எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி, இரண்டு பேருமே என்ன நடந்துட்டு இருக்கு பாமகவுல அப்படின்னு கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாமக கூட்டணிக்கு வரணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. அதே நேரத்துல இப்படி அப்பா மகன்னு இரண்டு கூறாக பிரிந்து பாமக இருந்தா அது அதிமுக கூட்டணிக்கும் எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்காது. சோ அப்பா மகனுக்கு இடையில சீக்கிரம் சமாதானம் ஆகணும், என்ன நடக்குது அப்படின்னு பாருங்க அப்படின்னும் முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகம் அவருக்கும் ஆஹ் சொல்லி அனுப்பியிருக்கிறார் எடப்பாடி அப்படிங்கிறாங்க. சீனியர் சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். இங்க முதலமைச்சர் அவரை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட பாமக முக்கியமான ஒரு கட்சி. குறிப்பா மருத்துவர் ராமதாஸ் அவர் ஒரு மூத்த அரசியல் தலைவர். சோ அவருக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும் அப்படின்னும் இங்க இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்கள்ட்டையும் பாமகல என்ன நடக்குது அப்படின்னும் கேட்டிருக்காரு அப்படின்னும் தகவல்கள் வருதுங்க. இப்ப கூடுதலாக மருத்துவர் ராமதாஸ் அவருடைய வீட்டுக்கு காவல்துறையுடைய பாதுகாப்பும் கூடுதலாக போடப்பட்டிருக்கு. இதுதான் நிலைமையா இருக்கு அப்படிங்கிறாங்க இரண்டு கட்சியிலையும் இருக்கக்கூடிய தலைவர்களோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்கள். அதாவதுங்க, தேர்தல் நெருங்குற நேரங்கள்ல பிரம்மாண்டமான மாநாடுகளை முன்னெடுப்பாங்க பல்வேறு கட்சிகளும். அப்ப அந்த மாநாட்டுல கிடைக்கிற அந்த வரவேற்பு பலம், அதன் மூலமா எங்களுக்கு இவ்வளவு சீட் வேணும் அப்படின்னு கூட்டணி கிட்ட பேசுவாங்க. ஆனா பாமகவிலேயோ அந்த பிரம்மாண்டமான வன்னியர் சங்க மாநாட்டுக்கு பிறகு கட்சியே இரண்டாக பிரிஞ்சு நிக்குது. இப்ப கட்சிக்குள்ளார இருக்கக்கூடிய இரண்டு தலைவர்களை கூட்டணியில சேர்க்கவே பெரும்பாடுபட வேண்டியதா இருக்கு பாமகவுடைய நிர்வாகிகளுக்கு. Rajya Sabha ரேஸ், எடப்பாடி போடும் சவுத் கணக்கு. இரண்டு நாட்களாகவே மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு அதிமுகவுடைய தலைமை கழக அலுவலகத்துல எம்ஜிஆர் மாளிகையில. அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி நேற்றைக்கு நடந்த கூட்டத்திலேயே இன்றைக்கும் பூத் கமிட்டிகளை அமைக்கணும், விரைவில் அதை முடிக்கணும், ஸ்ட்ராங் ஆகணும், அடி கட்டமைப்பும் சூப்பராகணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை தெரிவிச்சிருக்காரு. அதே நேரத்துல படங்கள் எல்லோரையும் படங்கள் எடுக்கணும் பூத் கமிட்டிகளை அப்படின்லாம் தெரிவிச்சிருக்காரு. சிலர் வந்து பெண்களை படம் எடுக்கிறப்ப சிலர் வந்து தயங்குறாங்க அப்படின்னு அந்த மாதிரியான அந்த டெக்னிக்கல் நெருக்கடிகள்லாம் பகிர்ந்திருக்காங்க. அப்புறம் குரூப் போட்டோவா எடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நேற்றைய கூட்டத்துல சவுத்துல இருந்து சிலர் சில விஷயங்கள் சரியா நடக்கல அப்படின்னு ஓப்பனாகவே எடப்பாடி அவர்கிட்ட பேசியிருக்காங்க. அப்ப முன்னாள் அமைச்சரான திரு கே பி முனுசாமி, ஏங்க நம்ம அம்மா இருந்திருந்தா இப்படிலாம் நீங்க பேசுவீங்களா? பொதுச் செயலாளர் ஒரு விஷயத்த சொன்னா அதை முடியாதுன்னு சொல்லக்கூடாது, செஞ்சே தீரணும் அப்படின்னு அவரு அட்வைஸ் பண்ணியிருந்தாரு. இப்படியாகத்தான் இரண்டு நாட்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்திருக்கு. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் அந்த இரண்டு Rajya Sabha சீட்டுக்கான அந்த ஆலோசனை கூட்டமும் பரபரபரன்னு அதிமுகவில் நடந்துகிட்டு இருக்கு. யார் யாரெல்லாம் போட்டியில இருக்காங்க அப்படின்னு நேற்றைய காணொலியிலேயே நம்ம விரிவாக பதிவு செஞ்சிருக்கோம். முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் அவருடைய வாரிசு, அப்புறம் திரு ராஜ் சத்யன், டாக்டர் திரு சரவணன், அப்புறம் திரு இன்பதுரை, முன்னாள் அமைச்சர் திருமதி கோகுல இந்திரா, இப்படி பலரும் ரேஸ்ல இருந்துட்டு இருக்காங்க. திரு செம்மலை, இப்படி இந்த நிலையில தான் எடப்பாடி அவர்கள் வேற ஒரு ரூட்டும் எடுக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அதாவது திமுகல நான்கு பேர் கூட்டணி மூலமாகவும் அந்த நால்வரும் பார்த்தோம்னா சல்மா அவர்கள் திருச்சியை சார்ந்தவங்க, திரு எஸ் ஆர் சிவலிங்கம் சேலம் மாவட்டம், திரு கமல்ஹாசன் சென்னையை மையமா இருக்கிறவரு, திரு வில்சன் அவருமே அதே போலதான். திமுகல சவுத்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு ஒண்ணு. அடுத்து அதிமுகவிலையும் கூட மாநிலங்களவை உறுப்பினர் பதவிகளை இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா வன்னியர் சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம், அப்புறம் கவுண்டர் சமூகத்துக்கான கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம், முக்குலத்தோர் சமூகத்துக்கான பிரதிநிதித்துவம் இருக்கு. அதாவது திரு சி வி சண்முகம் ஆகட்டும், திரு கே பி முனுசாமி ஆகட்டும், அதுக்கு அப்புறம் திரு தம்பிதுரை, இவங்களை வச்சாலே ஸோ சவுத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், ஏனைய பிற சமூகங்களை சார்ந்தவங்களுக்கு இந்த பதவியில அவங்கள அமர்த்தணும் அப்படின்னும் அந்த சமுதாய கணக்கும் ஏரியா கணக்கையும் போட தொடங்கியிருக்காரு திரு எடப்பாடிங்க. அந்த வகையில பார்த்தோம்னா நாடார் சமூகத்தினர், யாதவர் சமூகத்தினர், முத்தரையர் சமூகத்தினர், அப்புறம் செட்டியார் சமூகத்தினர், இப்படி பரவலாக இருக்கக்கூடிய சமூகங்கள்ல இருந்து யாரையாவது இரண்டு பேரை தேர்வு செய்யலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு சிறுபான்மையினர் பிரதிநிதித்துவம் கொடுக்கலாமா, இங்க சல்மா அவர்களை கொடுத்திருக்காங்க, அப்புறம் பெண்கள் பிரதிநிதித்துவமாகவும் கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு ஆலோசனை ஓடிட்டு இருக்கு. அந்த வகையில பார்த்தோம்னா ராஜலட்சுமி அவர்கள், கோகுல இந்திரா அவர்கள், திரு சிவபதி, அப்புறம் சவுத் சார்ந்த வளர்மதி அவர்கள், முன்னாள் அமைச்சரான திரு மாஃபோய் பாண்டியராஜன், இப்படி பலருடைய பெயரும் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இதுல நாடார் சமூகம், முத்தரையர் அல்லது யாதவர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு கூடுதலாக வாய்ப்புகள் கிடைக்கலாம் அப்படின்னும் இப்போதைக்கு ஒரு டாக்கு ஓடிக்கொண்டிருக்குங்க. சரிங்க, தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் எங்களுக்கு நீங்க ஒரு சீட் கொடுக்கணும், அதுதான் கடமை அப்படின்லாம் அதிமுக கிட்ட கேட்டிருக்காங்களே அப்படின்னா அதற்கு வாய்ப்புள்ள ராஜா அப்படின்னு தான் தகவல்கள் வருது. என்னன்னாங்க, அதிமுக சீனியர் லீடர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பாராளுமன்ற கட்சி அப்படின்னு அங்கீகாரம் அந்த மதிப்பு பெறணும் அப்படின்னா குறைஞ்சது ஐந்து எம்பிக்களாகுது இருக்கணும். அதிமுகவில் எடுத்துக்கிட்டோம்னா இப்ப நான்கு எம்பிக்கள் இருக்காங்க. அதுல திரு தர்மர் அவரை பொறுத்த வரைக்கும் அதிமுக அப்படின்னாலும் அவரு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவங்களுடைய டீம். ஸோ அவர் இல்லாம பார்த்தோம்னா இன்னும் இரண்டு எம்பிக்களாவது அதிமுகவுக்கு வேணும். அதனால அதிமுகவே இந்த இரண்டு சீட்டுகளையும் எடுத்துக்கொள்ளத்தான் ninety nine point nine nine percent வாய்ப்புகள் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்துல தேமுதிக கொடுத்தா பாமக எதிர்பார்க்கும், பாமக கொடுத்தா தேமுதிக எதிர்பார்க்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கு, அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு எடப்பாடி தெரிவித்து விட்டார் என்கிறார்கள் அவரோடு நெருக்கமாக பயணிக்கின்ற ரத்தத்தின் ரத்தங்கள். ஆக மொத்தத்துல எல்லா பக்கமும் பதவிக்கான அதிகாரத்துக்கான ரேஸ் புழுதி பறக்க செய்தபடி இருக்குங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.